நாயக்கரின் குரல் காட்டழகிய ராயனை சற்று தேக்கி நிறுத்தியது. முதுகை காட்டியபடியே நின்றான். இப்படி வான்னு சொன்னேன்ல என்று சத்தமாக குரல் கொடுத்தார் நாயக்கர். அவனும் மெல்ல அவர்களை நோக்கி வந்தான். மாஸ்கை அணிந்து தலைப்பாகி மறைந்திருந்ததால் நெற்றி மற்றும் கண்கள் மட்டும்தான் தெரிந்தன. முகமுடிய விளக்கில் மரத்தடியில் நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கே என்ற அவர் கேள்விக்கு முன் அவருக்கு மட்டும் முகத்தை காட்டிக்கொண்டு லக்ஷ்மணனுக்கு தெரியாதபடி முகக்கவசத்தை மெல்ல இறக்கி கொண்டே மரத்துக்கெல்லாம் உரம் வைக்கலான்னு திட்டம் பார்க்க வந்தேங்க என்றான். நாயக்கரின் வரையில் அவன் அடர் புருவங்கள் ஆச்சரியம் தந்தன. மைப்பூசி அதில் கொடும் கரும் நிறம். அதை அவர் உணர்ந்து முகம் சுளித்திட லக்ஷ்மணன் நகர்ந்து வந்து அவன் முகத்தை பார்த்து உடனேயே பதற்றமாகி அது காட்டழகிராயன்தான் என்பதை உணர்ந்து எல்லை என்று எகிரி அவன் கையை பிடிக்க முனைந்தார். அவன் அதை தட்டிவிட்டவனாக தன் இடுப்பு மடிப்பிலிருந்து மிக வேகமாக விபூதியை எடுத்து அவர்கள் இருவரையும் நோக்கி ஊதினான். ஒரு புகை போல் பரவிய அதை சுவாசித்த அவர்கள் இருவரும் செயல் இழந்து சற்று மயங்கிவிட அவன் அங்கிருந்து ஓடத் தொடங்கினான். அரண்மனை போன்ற அந்த பங்களாவில் மெயின் கேட்டை கடந்து தெருவில் இறங்கி ஓடியவன் எதிரில் வேகமாக வந்த ஒரு கார் மீது மோதவும் அப்படியே தூக்கி வீசப்பட்டான். கார் கிரீச்சிட்டு நின்றது. காருக்குள் பிரியாவும் பாபுவும் இருந்து வேகமாக கீழே இறங்கினர். அதற்குள் நாயக்கரின் பங்களாவிலிருந்து கார்வாரும் நாச்சிமுத்துவும் இன்னும் பலரும் வெளியே ஓடு வந்திருந்தனர். பிரியாவும் பாபுவும் அடிபட்டு சுருண்டு விழுந்து கிடந்த காட்டழகியராயனை நெருங்கி வந்தனர். அவன் மண்டை பிளந்து முகமெல்லாம் ரத்தம் படிந்த நிலையில் கோரமாக கிடந்தான். அரை கண்களை திறந்து முணங்கியவன் பிரியாவுக்கு சற்று நம்பிக்கை அளித்தான். My God Babu, உயிர் இருக்கு, கமான் தூக்கு என்று படபடத்தாள். அதற்குள் கார்வாரன் நெருங்கி வந்து, களவாணி நாயே, தப்பிக்கவா பார்த்த, இப்ப பாத்தியா இல்ல என்று கருவினார். சுதாரித்து கொண்டு லக்ஷ்மணனும் வந்து நின்றார். அவர் முகத்தில் அங்கங்கே அவன் தெளித்த விபூதி வெளுப்பு. காட்டழகிய ராயன் துடிப்பதை பார்த்தவர் அப்படியே பிரியாவையும் பாபுவையும் பார்த்தார். எங்க மேல ஒரு தப்பும் இல்லை சார், வேகமாக ஓடி வந்து மோதி விழுந்தது இவன்தான் என்று லக்ஷ்மணன் பார்க்கவும் தங்கள் தரப்பை சொன்னான் பாபு. நீங்களே வந்து மோதி இருந்தா கூட ஒரு தப்பும் இல்லை, இவனைத்தான் வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தோம். தூக்குங்க முதல்ல, இவன் செத்துடக்கூடாது, இவன் செத்துட்டா பல உண்மைகளும் செத்துடும் என்ற லக்ஷ்மணன் குனிந்து அவனை தூக்கிவிட பாபுவும் உதவி செய்திட அவர்கள் வந்த காரிலேயே அவனுடைய உடல் பின் சீட்டில் கிடத்தப்பட்டது. லக்ஷ்மணனும் அந்த காருக்குள் நெருக்கி அடித்து கொண்டு ஏறிட கார் மிக வேகமாக டாக்டர் அன்புநாதனின் கிளினிக்கை நோக்கி ஓடியது. முகத்தை கழுவி கொண்டு வந்த நாயக்கர் பெரும் சலனம். அருகில் கார்வார் நாச்சிமுத்து திரவிய மாணிக்கத்துக்கு சோறு கொடுத்து விட்டு வந்திருந்த வள்ளி பொண்ணு சிலை போல் இவர்கள் இருப்பதை பார்த்தபடியே கடந்து சென்றாள். முன்னால் டேபிளின் மேல் நாயக்கரின் கைபேசி அது அமட்டவும் கார்வார் கையில் இருந்த திரையில் லக்ஷ்மணனின் பெயர். அப்படியே நாயக்கரிடம் அதை கொடுக்கவும் காதை கொடுத்தார். அவரும், ஐயா சொல்லுங்க நீங்கள் சந்தேகப்பட்டது சரியாதாங்க போச்சு. அந்த நாய் வசமாக சிக்கிட்டானுங்க. ஆனால் காரில் மோதி தலையில் அடிபட்டதில் சுயநினைவு போயிடுச்சான். திரு திருன்னு முழிக்கிறான். உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே? இல்லைங்க, ஆனால் முழிக்கிறான். நம்மளை ஏய்க்கிறதுக்காக நடிக்கிறானோன்னு கூட எனக்கு தோணுதுங்க. இருக்கும் இருக்கும், விடாதீங்க. அங்கேயும் ஏதாவது ஒரு சித்து வேலையை காட்டிட போகிறான். சுதாரிப்பாதாங்க இருக்கும். புருவமெல்லாம் மைய பூசி வச்சுருக்கான். டாக்டர் முகத்தை தொடக்கையிலே பஞ்செல்லாம் ஒரே மையுங்க. ஜாக்கிரதை. நான் புறவு வந்து பார்க்குறேன். மனசே சரியில்லை எனக்கு. இல்லையா, இனி எல்லாமே நல்லா ஆயிடுமையா. இவனுக்காகத்தான் அலையா அலைஞ்சோம். எப்படி யோசிக்கிட்டான். ரொம்ப நடிச்சா நார்கோன்னு ஒரு ஊசி இருக்குதுய்யா, அதை போட்டால் உண்மை எல்லாத்தையும் கக்கிடுவான் ஐயா. பார்த்து எஸ்ஐ பார்த்து, என் வரையில் இன்னொரு உயிர் இந்த ஊரில் போயிடக்கூடாது. நான் பார்த்துக்கிறேன்யா, நீங்கள் கவலைப்படாதீங்க. லக்ஷ்மணன் பேசி முடித்தார். நாயக்கர் சற்று இழுத்து மூச்சு விட்டவராக, அவன் பிடிபட்டும் பிரயோஜனம் இல்லையே கார்வார், திரு திருன்னு மொழிக்கானான், தலையிலே அடிபட்டதில் சுயநினைப்பு போயிடுச்சான் என்று கார்வாரை பார்த்தார். அவர் சொன்னது வள்ளி பொண்ணின் காதிலும் விழுந்தது. அவளுக்கு சுருக்கென்றாகிவிட்டது. 2 நாட்களாக அவன் அவளை அடிக்க பார்த்ததும் அவன் பார்வை தாழாமல் முகத்தை திருப்பிக் கொண்டதெல்லாம் அவள் நினைவுக்கு வந்து நெஞ்சை கிள்ளிற்று. இங்கே அவன் எதற்காக வேலைக்கார வேஷம் போட்டுக்கிட்டு தெரிந்தான் என்கின்ற கேள்வியும் மனதுக்குள் தோன்றாமல் இல்லை. அப்பொழுது ஹாலில் உள்ள பெண்டல் கடிகாரத்திடம் 2 மணிக்கான 2 சப்தங்கள். அதை கேட்கவும் பிரியாவும் பாபுவும் வந்திருக்கக்கூடும் என்று நம்பினாள். அதற்கு தோதாக கார்வாரும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஐயா, பட்டணத்திலேருந்து 2 டிவிக்காரவங்க நம்ம ஊருக்கு காரில் வந்திருக்காக. அவங்க காரில் தான் ஐயா மோதி அடிபட்டிருக்கான் அவன். அந்த கார் மட்டும் இடையிலே வந்திருக்காட்டி தப்பிச்சு ஓடிருப்பாயிருப்பான் ஐயா என்ற அவருடைய குரல் வள்ளிப்பண்ணுவுக்கு அவர்கள் வந்துவிட்டதை ஊர்ஜிதம் செய்தது. அடுத்த நொடியே நைஸாக சந்நிதி தெருவில் லாட்ஜை நோக்கி அவள் ஓடத் தொடங்கினாள். குருக்களின் வீட்டில் ஒரு நல்ல சைவ சமையலை சாப்பிட்டு முடித்த நிலையோடு மாமியும் சுரபியும் அமர்ந்திருந்தனர். குமார் வெளியே காரை துடைத்து சுத்தம் செய்து கொண்டிருந்தான். சுரபிக்குள் சென்னைக்கு புறப்பட வேண்டிய ஒரு கிடக்கை தூண்டியபடியே இருந்தது. மாமி புறப்படலாம் மாமி, நேரமாச்சு என்று மாமியின் காதோரத்தில் சொன்னாள். அவள் சொன்னதை வேங்கடநாதனும் கேட்டார். ஐயோ, அவன் கிளம்பி விடுவாளே என்று வருந்தவும் செய்தான். அவளை பார்க்கையில் அவனுக்கு பிச்சுமணிக்கும் அவனுக்கும் வானில் மிதப்பதைப் போல் இருந்தது. சுரபி நந்திபுரம் வந்ததும் தங்கள் வீட்டிற்கே வந்ததும் அவளை பார்த்து கொண்டிருப்பதும் நம்ப முடியாத ஒரு அதிசயம் போல அவர்களுக்கு தோன்றியது. செலிபிரிட்டி கிரேஸ் என்று ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. அது சினிமா பிரமுகர்களின் வரையில் மக்களிடம் மிகவும் அதிகம். அவர்களும் நம்மை போன்றோர்தான். ஆனால் ஒரு சாமானிய மனிதனை ஒரு சமயத்தில் சிலர்தான் பார்க்க முடியும். ஆனால் இவர்களின் பிம்பங்களை ஒரே சமயத்தில் கோடிக்கணக்கில் இந்த உலகில் உள்ளவர்களை எல்லோரும் பார்க்க முடிவது ஒரு விஞ்ஞான விந்தை.
அந்த தளத்தில் இவர்கள் இருப்பதால் ஒரு மேலான நிலை அவர்களுக்கு தோன்றிவிடுகின்றது. இப்படி தோன்றுவதற்கும் ஒரு அமைப்பு வேண்டும். ஒரு ஊரில் எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் ஒருவன்தான் கலெக்டராக முடிகிறது. ஒரு நாட்டில் எத்தனை கோடி பேர் இருந்தாலும் ஒருவர்தான் பிரதமராக முடிகிறது. அப்படித்தான் இவர்களும். கோடானு கோடிகளில் நட்சத்திரமாகி மின்னுகின்ற ஒரு அமைப்பு பெரும் ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிவிடுகின்றது. இது எல்லாமே மாயைதான். ஆனாலும் இந்த மாயை சிலர் வரையில் ஒரு பரவசத்தை தருவதை தவிர்க்க முடிவதில்லை. அந்த பரவசத்தில்தான் பிச்சுமணியும் வேங்கடநாதனும் சிக்கியிருந்தனர். அவர்களுக்கு மிக நெருக்கமாக சிலரும் சுரபியை பார்ப்பதற்காக வந்து பார்த்து கொண்டு இருந்தனர். சுரபி அவர்களோடு சகஜமாக பேசினாள். நலனும் விசாரித்தாள். அவர்கள் செல்போனில் செல்ஃபியும் எடுத்துக்கொண்டனர். நீங்கள் நடித்ததிலே உங்களுக்கு பிடிச்ச படம் எதுங்க? உங்கள் கூட நடித்த ஹீரோக்களில் யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? எப்படி நீங்கள் இவ்வளவு அழகாக இருக்கீங்க என்பது போன்ற சராசரியான கேள்விகளுக்கும் அவர்களிடம் பஞ்சமில்லை. பொறுமையாக சுரபி அவர்களுக்கு எல்லாம் பதில் சொன்னாள். குருக்களிடம் கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னா செய்ய தயாராக இருக்கேன் என்றாள். நந்திக்கு வெள்ளிக்கவசம் சாத்தட்டுமா என்று கேட்டதற்கு சுவாமி அதற்கு யாரும் உத்தரவு தருவதில்லை என்று கூறிவிட்டார் குருக்கள். மாமிக்கோ திரும்ப சென்னைக்கு கிளம்ப மனசே இல்லை. ஆனாலும் சுரபிக்காக போய்த்தான் தீர வேண்டிய நிலை. இடையே குமாருக்கு ஃபோனுக்கு மேல் ஃபோன். மும்பையில் இருந்து ஒரு தயாரிப்பாளர் தன் அடுத்த படத்திற்கு சுரபியை புக் செய்வதற்காக சென்னை பார்க் ஷெராட்டனில் தங்கிக் கொண்டு குமாரை குடைந்து கொண்டே இருந்தார். 50 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் செக்குடன் அவர் காத்திருப்பதை குமாரும் சுரபியிடம் சொல்லி மகிழ்ந்தான். நல்ல ப்ரொடியூசர் மேடம், எடுத்த படம் எல்லாமே 100 டேஸ் தான், நல்ல சான்ஸ் மேடம் என்று அவன் சொன்னதெல்லாமும் மாமிக்கும் தெரியும். ஆனாலும் அவளுக்குள் ஏதோ ஒரு இனம் புரியாத தவிப்பு. அப்பொழுதுதான் அவள் அங்கே சுவரில் குரூப் போட்டோ ஒன்றை பார்த்தாள். சுவாமி ஊர்வலமாக தெருவில் வருகையில் எடுத்திருந்தது. சுவாமியோடும் குருக்களோடும் பல பேர் நின்றிருக்க எடுக்கப்பட்ட புகைப்படம் அது. நெருங்கி சென்று பார்த்தாள். அதில் குருக்களுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு உருவம் அவள் நெஞ்சை கிள்ளியது. கண்கள் அகண்டு விரிந்திட இதயமும் பலமாக துடிக்கத் தொடங்கியது. அது அவளுடைய கணவர் நீலகண்ட ஐயரின் உருவம். கொங்கணரின் கலையாத தவமும் மலைப்பாம்பின் வளைப்பும் பூதக்கனவையும் வடமலையையும் பிரமிப்பில் ஆழ்த்தியதோடு அவர்களை வேகமாக செயல்பட தூண்டியது. நல்ல வேளையாக எரியும் நெருப்பு கை கொடுத்தது. அதிலிருந்து எரிகின்ற மரத்துண்டை ஆளுக்கு ஒன்றாக எடுத்தார்கள். அதை சற்று எட்ட நின்று கொண்டு மலைப்பாம்பின் உடல் மேல் வைத்து அதன் பிடியை தளரச் செய்தனர். அடுத்து சீரும் அதன் முகத்துக்கு நேரே எரிகின்ற தீயோடு அதை நீட்டவும் அது அப்படியே பின்வாங்கி கொங்கணரை விட்டுவிட்டு அவர்களிடமிருந்து தப்பிக்க பார்த்தது. அது வெளியேறுவதற்கு தோதாக நின்று கொண்டு நெருப்பால் தீண்டி தீண்டியே அதை வெளியேறச் செய்தனர். புதர்களுக்குள் உடல் வெந்து காயம்பட்ட நிலையில் அது நெடுந்தூரம் சென்ற பிறகே திரும்பி வந்தனர். கொங்கணர் கீழே விழுந்து கிடந்தார். அப்படி கிடக்கும் நிலையிலும் அவருடைய தவத்தில் கலைவு இல்லை.
அந்த நொடிகள் பூதக்கண்ணுவின் வாழ்விலும் வடமலை வாழ்விலும் மிக முக்கியமான நொடிகள். ஒரு மனிதனின் புலனடக்கம் என்பது எந்த எல்லை வரை என்பதை அவர்கள் நிதர்சனமாக பார்க்க நேர்ந்ததில் அவர்களுக்கு பெரும் பிரமிப்பும் எண்ண ஓட்டங்களும் ஏற்பட்டிருந்தனர். கொங்கணரோ விழுந்து கிடக்கும் நிலையிலும் தவத்தை தொடர்ந்தபடியே இருந்தார். ஒரு மலைப்பாம்பு அவரை வளைத்து விழுங்க பார்த்தது என்பதை அவர் உணர்ந்திருப்பாரா? இல்லை புறத்தில் நடப்பதை உணர முடியாத அளவுக்கு ஒரு தவம் அவரை செய்து விடுமா என்ன? கேள்விகள் இருவர் மனதிலும் ஓடிட அவர்கள் அதற்கு மேல் தவிக்க விடாமல் அப்பொழுது கொங்கணரும் மெல்ல கண்களை திறந்தார். அதன் பின் மெல்ல எழுந்து நின்றவர் கை கால்களை நெளித்து சோம்பல் முறிப்பது போல் முறித்தவராக இருவரையும் மாறி மாறி பார்த்து மௌனமாகச் சிரித்தார். சாமி, இருவரும் ஒன்றாக இருக்கிறீர்களே, ஒருவர் இருந்தால் போதுமென்றேனே. நான் இப்பத்தான் வந்த சாமி. பூதக்கண்ணு இப்போ ஜாகைக்கு கிளம்பிடுவான். சாமி, இப்போ கொஞ்சம் முந்தி என்ன நடந்ததுன்னு தெரியுங்களா? என்ன நடந்தது? அவர் அப்படி கேட்கவும் தான் அவருக்கு நடந்ததே தெரியவில்லை என்பது இருவருக்கும் புரிந்தது. நடந்ததே அப்படியே சொல்லவும் மிக இயல்பாக அதை கேட்டுக்கொண்டார் கொங்கணர். என்ன சாமி, இவ்வளோ பெரிய சம்பவம் இது, ஆனால் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கீங்களே. உண்மையில் நான் அறிய எதுவும் நடக்காத போது நான் இப்படித்தானே இருப்பேன். அப்படின்னா நாங்கள் அந்த மலையனை விரட்டி விரட்டி இந்நேரம் அதுக்கு நீங்கள் இரையா இருப்பீங்களே சாமி. அப்படி ஆகக்கூடாது என்பதால் தானே நீங்கள் இங்கே வந்தது, எனக்கு வந்த ஆபத்தும் நீங்கியது. நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னு புரியலையே சாமி. சீடர்களே, நடப்பது நடந்தே தீரும். அதை மாற்றும் வல்லமை உலகில் எந்த சக்திக்கும் கிடையாது. ஒரு மனிதன் தன் வாழ்வில் இதை உணர்ந்து வைத்திருப்பது மிகவும் முக்கியம். இதைத்தான் விதி என்கின்றோம். எங்கள் மூப்பனை இதே போல் கபால எழுத்துன்னு வேறு மாதிரி சொல்லுவார். அப்போ எல்லார் தலையிலேயும் நடக்கிறதெல்லாம் எழுதப்பட்டு இருக்குதா சாமி? பூதக்கண்ணுவின் கேள்விக்கு திரும்பவும் சிரித்த கொங்கணர், சீடர்களே, இப்பொழுது நான் எதையும் சிந்தித்து உங்களோடு பேச விரும்பவில்லை. இன்னும் சில நாட்களுக்கான தவத்தை முதலில் நிறைவு செய்து கொண்டு விடுகிறேன். பிறகு உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லுகின்றேன். உங்களுக்கு இப்பொழுது நன்றியை மட்டும் கூறிக்கொள்ளுகிறேன். என் தவம் பூரண வெற்றி பெற்றிடும் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. குரு சேவை செய்த உங்களுடைய வாழ்வு பெரிதும் மாறப்போகின்றது. நான் தவத்தை முடிக்கும் வரை பொறுமையாக காத்திருங்கள். நான் இப்பொழுது அருவிக்கு சென்று குளித்துவிட்டு வந்து தவத்தினை தொடர இருக்கின்றேன் என்ற கொங்கணர் அருவியை நோக்கி செல்லலானார். கோவிலின் கட்டுமான நிலப்பரப்பில் ஆயனச் சிற்பி மாணிக்க சுந்தரரின் கணிப்பு வீண் போகவில்லை. மிகச் சரியாக 90 அடியில் ஒரு ஆவுடையுடன் கூடிய அழகிய லிங்கம் புதைந்திருந்தது. அதே போல லிங்கத்துக்கு பக்கவாட்டில் இடது பக்கமாக அதே 90 அடி தூரத்தில் ஒரு அம்பாள் விக்கிரகமும் மண்மூடி கிடந்தது. அம்பாள் விக்கிரகத்துக்கு நேரெதிரில் அம்பாளின் வாகனமான சிம்மம் நந்தி சிலை போலவே காட்சியளித்தது. 4 சிலைகளுமே ஒரே ஜாதி கல்லில் ஒளிகொண்டு செதுக்கப்படாமல் கூழ் குழம்பில் வார்த்து எடுக்கப்பட்டது போல் இருந்தன.
எத்தனை காலமாக புதைந்து கிடக்கின்றனவோ. ஆனால் இம்மி அளவும் பாதிப்பு அந்த சிலை உருக்களிடம் இல்லை. 4 சிலைகளையும் ஒரு பெரும் அரச மரத்தடியில் கிழக்கு நோக்கி பார்க்கும் வண்ணம் வைத்த நிலையில் நிரம்பிய நல்ல குணங்கள் செகுத்தறியன. அங்கே பணிபுரியும் ஒரு கொத்தன் மனைவிளக்கு ஆண் குழந்தை பிறந்த தகவல் வந்தது. இன்னொரு உபத்தச்சரின் பெண் ருதுவான செய்தி வந்தது. அருகில் மேய்ச்சல் நிலத்தில் மேய்ந்து கொண்டிருந்த பசுக்களில் ஒன்று கன்றினை ஈன்ற சம்பவமும் நிகழ்ந்தது. ஆயன சிற்பி ஆகாயத்தை பார்த்து அதன் நிமித்தம் வணங்கலானார். சிலைகள் கிடைத்த செய்தியை அறிந்து தன் நண்பர்களுடன் அழகிய மணவாளனும் வந்து அந்த சிலைகளை பார்த்து வணங்கியவனாக ஆயனரை மகிழ்வோடு பார்த்தான். அரசே, என்னுடைய கணிப்பு வீண் போகவில்லை. நான் எண்ணியது போலவே விக்கிரகங்கள் கிடைத்துள்ளன. இது நிச்சயம் ராவண பிரபு பூஜித்த விக்கிரகங்களாகத்தான் இருக்க வேண்டும். பின் ஊழியால் மண்மூடி போய்விட்டது. இப்பொழுது மீண்டும் கோவில் காண இருக்கின்றன. இறைவனின் திருவுள்ளம் கொங்கணர் மூலமாக உங்கள் உதவியுடன் நிகழ்ந்து வருகின்றது. மொத்தத்தில் ஒரு அருள் ஆட்சி நடக்கப் போகின்றது. பன்னெடும் காலம் ஒரு மனித சமூகம் இங்கே நல்வாழ்வு வாழப்போவது உறுதி என்றார் ஆயனர். ஆயனரே, சிலைகள் மட்டும்தானே கிடைத்துள்ளன? இவற்றின் கருவறைகளை காணோமே, அதே போல ஒரு மண்டபம் கூட இல்லையே, இது எப்படி என்று கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டான் அழகிய மணவாளதாசன். ஆயனர் பதில் கூறத் தொடங்கினார். தன் கணவரின் அந்த புகைப்படத்தில் பார்த்த மாமியிடம் பெரும் பரவசம். விரல் நுனியால் அதை வருடியவள் வேகமாக குருக்களின் பக்கம் திரும்பினாள். என்னம்மா, இவர் ஏன் பக்கத்தில் நிற்கிறவரா? அவர் பேரு நீலகண்ட ஐயர். ஏன் அவரை உங்களுக்கு தெரியுமா? தெரியுமாவா? இவர்தானே ஆத்துக்காரர். ஈஸ்வரா, இவரா? ஆம். இங்கே எப்படி வந்தார்? இப்ப அவர் எங்கே? மாமி பெரும் துடிப்புடன் கேட்டிட சிவபிரகாச குருக்களின் முகம் பாக்ஸிங்கில் குத்துப்பட்டது போல வேகமாக மாறியது. சொல்லுங்கோ, இவர் இப்போ எங்கே இருக்கார்? அது வந்து குருக்கள் இழுத்தார். நீங்க இழுக்கிறத பார்த்தா அவர் இப்ப இங்கே இல்லைன்னு தெரியுது. காசிக்கு போன இடத்துல இதுவரை நான் தொலைச்சேன். இன்னைக்கு வரைக்கும் தனிமரமாக நிற்கிறேன். காலமெல்லாம் துணையாக இருப்பேன்னு கையை பிடிச்சவர் பாதியில் என்னை கைவிட்டு விட்டு போனதை இப்போ நினைச்சாலும் என் நெஞ்சு நடுங்குது. நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேனோ தெரியல. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை. தயவு செய்து சொல்லுங்கோ, இவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியுமா? மாமி பதறி துடித்தாள். சுரபியும் குமாரும் கூட அவள் அப்படி துடித்து பார்த்ததே இல்லை.
சாரி. குருக்களும் சற்று மூச்சை இழுத்து விட்டவராக அவளை ஏறிட்டபடியே வாயை திறந்தார். அம்மாடி, நான் சொல்கிறத கேட்டு நீ இதுக்கு மேலே அதிர்ச்சி ஆகிடக்கூடாது. நான் காசிக்கு போன சமயத்தில் தான் உன் புருஷனை அங்கே பார்த்தேன். அப்போ அவருக்கு நினைவே இல்லை. தலையிலே அடிபட்டு தலைக்கு கட்டு போட்டுக்கிட்டு இருந்தார். அதனால் சுயநினைவு போயிட்டது போல தெரிஞ்சுது. நாங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் எங்கள் பின்னாலேயே வந்தார். ரயிலில் புறப்படும் போது பார்த்தா அப்பவும் கேரேஜில் ஏறிட்டு எங்களோடையே வந்தார். டிடிஆர் அவரை அடுத்த ஸ்டேஷனில் டிக்கெட் இல்லாததால் இறக்கி விட்டு விட்டார். அப்படியும் அந்த பக்கம் இறங்கியவர் இந்த பக்கமாக ஏறி எங்களை விடாமல் பின்தொடர்ந்து விட்டார். ஒரு கட்டத்தில் எனக்கு ரொம்ப பாவமாக தோணித்து, ஒரு பிராமணனை தவிக்க விடுறது தப்புன்னும் மனசுக்கு பட்டுது. அப்புறம் எங்களோடு அவரை சேர்த்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். வாயை திறந்து பேசலையே தவிர சொன்ன வேலை எல்லாத்தையும் செய்வார். குறிப்பாக கோயில் காரியங்களில் ரொம்பவே அக்கறை காட்டினார். அவருக்காக நான் நந்தியம் பெருமாள் கிட்டே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அதோட பலனா ஒரு நாள் அவர் பேசினார். அப்பத்தான் அவர் பேர் நீலகண்டங்கிறதும் அவர் ஒரு கோயில் குருக்கள்ங்கிறதும் தெரிஞ்சுது. காசியில் ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் வந்து மோதினதில் தலையிலே அடிபட்டு நினைவு தப்பிதெல்லாம் அவர் சொல்ல சொல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன். கார்காரனே டாக்டர்கிட்டே காட்டி தெருவில் விட்டுட்டான். அப்புறமா உங்கள் ஊர் எது, ஆத்துக்காரி பேர் என்னன்னெல்லாம் கேட்டேன். ஞாபகத்துக்கு வரும்போது சொல்கிறேன்னுட்டான். ஆனால் சிவபிரகாச குருக்கள் அதற்கு மேல் பேச முடியாமல் ஆனா என்று இழுக்கவும் மாமிக்கு நெற்றி விரிந்து கண்களும் அகண்டன. என்ன ஆனா, என்ன நடந்தது? தாமிரபரணியிலே ஒரு நாள் அபிஷேகத்துக்கு ஜலம் எடுத்துக்கிட்டு வரப்போனார். அன்னைக்கு ஆத்திலேயும் பயங்கர பிரவாகம். அந்த பிரவாகத்திலே அபிஷேக குடத்தோடு அப்படியே போயிட்டார். அப்புறமா உடம்பு கூட கிடைக்கல. மகான்கள் தான் ஜலசமாதி ஆவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீலகண்ட ஐயரும் ஒரு மகான்கிறது எனக்கு பிறகுதான் தெரிஞ்சது. பூர்வகர்மா அவரை அப்படி கஷ்டப்படுத்தினாலும் அவருடைய முடிவு ரொம்ப உத்தமமான முடிவு. சற்றே கண்ணீரோடு சிவபிரகாச குருக்கள் சொல்லி முடித்த மறுநொடியே மாமியின் உடல் நின்ற நிலையில் பொத்தென்று தரையில் ஒரு கட்டை போல் விழுந்தது. சுரபி பாய்ந்து போய் மாமி என்று அலறிக்கொண்டே தூக்கினாள். மாமியிடம் பேச்சு மூச்சில்லை. அடுத்த நொடியே வேங்கடநாதன் அன்புநாதன் டாக்டருக்கு ஃபோன் செய்தான். டாக்டர், நான் கோயில் குருக்களோட சன் வேங்கடநாதன் பேசுகிறேன். கொஞ்சம் வேகமாக வீட்டுக்கு வர முடியுமா? யாருக்கு என்ன பிரச்சனை? இங்கே எங்கள் கெஸ்ட்டு ஒருத்தர் மூர்ச்சை ஆயிட்டாங்க. 5 நிமிஷத்தில் வந்துடுறேன் என்ற அன்புநாதன் 5 நிமிடத்தில் வந்தும் சேர்ந்தார். மாமியின் பல்சை பரிசோதித்தவர் மார்பிலும் சோதித்துவிட்டு, இவங்க இறந்து பல நிமிஷங்கள் ஆயிடுச்சு, மேபி அட்டாக் ஆகிருக்கலாம், வேற காரணங்களுக்கு வாய்ப்பே இல்லை என்றார். அப்படியே சுரபியும் பார்த்து ஆச்சரிய அதிர்வுக்கு ஆளான பொழுது அவள் மாமியை கட்டிக்கொண்டு அழத் தொடங்கியிருந்தாள். குமார் மட்டும் மாமியின் பிரார்த்தனை நிறைவேறிவிட்ட அதிசயத்தை எண்ணி ஸ்தம்பிப்பில் இருந்தான்.
நந்தி ரெசிடென்ஸுக்குள் பிரியாவும் பாபுவும் திரும்பி வருவதை பார்த்த சிவஞான சுந்தரம், வாங்க வாங்க, இம்புட்டு சீக்கிரம் நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல என்றபடியே ரூம் சாவியை எடுத்து நீட்டினார். அவர்கள் தடுமாற்றமின்றி அறைக்கு சென்று லக்கேஜை எல்லாம் வைத்துவிட்டு அறையில் நாற்காலிகளில் அமர்ந்தனர். பாபுவின் சட்டையில் அங்கங்கே இரத்தக்கரைகள். அதை பார்த்த பிரியா, பாபு முதல்ல சட்டையை கழட்டு, இரத்தக்கரை எனக்கு அந்த ஆக்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு என்றாள். போன தடவை வந்த பாம்பு கடி, அப்புறம் டாக்டர் அன்புநாதன் டிஸ்பென்சரி, இந்த தடவை ஆக்சிடெண்ட், அதே டாக்டர் அன்புநாதன் டிஸ்பென்சரி. இந்த ஊருக்கு நாம் சாதாரணமாகவே வர முடியாதே பிரியா என்று பாபு சட்டையை கழற்றியபடியே கேட்டான். ஆமால்ல, நீ இப்படி சொல்லதான் நான் ஒன்று யோசிக்கிறேன். நல்ல வேளை அடிபட்டவன் ஒரு அக்யூஸ்டு இல்லை, நம்மளை தாளிச்சிட்டு இருப்பாங்க. ஆளை பார்த்தியா, பெரிய மந்திரவாதிங்கிற சப் இன்ஸ்பெக்டர் லட்சுமணன் சொன்னதை கூட கேட்டனே. வள்ளி பொண்ணு வரட்டும், நடந்ததையெல்லாம் ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். அப்புறமா நாம் ஸ்டெப்பை பற்றி, அடுத்த ஸ்டெப்பை பற்றி பேசிப்போம். இந்த மந்திரவாதிங்கிற ஒரு கேரக்டரை என் லைஃப்லேயே நான் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறேன். கதையில் கூட நான் படித்ததில்லப்பா. என்ன அப்படி சொல்லிட்டேன்? ஹாரி பாட்டர் சீரியலில் பார்த்தது இல்லையா? நான் நம்ம ஊர் மந்திரவாதியை சொல்கிறேன் பாபு, நீ பார்த்துருக்க? நம்ம லைஃப் ஸ்டைலே சென்னை சிட்டியிலே அதுக்கெல்லாம் ஏது பிரியா வாய்ப்பு? இந்த நந்திபுரத்தில் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு பார். இவன் பெரிய டுபாக்கூராக தான் இருக்கணும். உனக்கு எப்படி தோணுது? மந்திரவாதினாலே டுபாக்கூர்ஸ் தானே. இருவரும் சகஜமாக பேசிக்கொண்டே வாட்டர் ஜக்கில் இருந்து தண்ணீரை சரித்து குடித்தனர். கச்சிதமாக வள்ளி பொண்ணும் வந்து நின்றாள், கையில் டிஃபன் கேரியரோடு. வா வள்ளி, இதென்ன டிஃபன் கேரியர்? எங்களுக்கா? ம், அப்படி கூட சொல்லலாம். சாப்பிடு பிரியா. வந்ததும் வராதுமா போலீஸ் ஸ்டேஷன் ஆஸ்பத்திரின்னு போகும்படியா ஆயிடுச்சுல்ல. உன் ஊரில் எங்கள் வரையில் ரொம்ப த்ரில்லான ஊர், எங்களை அதிர்ச்சியோடு தான் எப்போவுமே வரவேற்குது என்ற பிரியாவின் முன் கேரியரை திறந்தால் அதில் மணக்க மணக்க சாதம், குழம்பு, ரசம் எல்லாம். என்ன வள்ளி, எங்களுக்காகவே சமைச்சு எடுத்துக்கிட்டு வரியா? நீ ரொம்ப கிரேட். இல்லை பிரியா, இது அந்த ஆராய்ச்சிக்காரவங்களுக்கு எங்கள் நாயக்கர் ஐயா வீட்டில் இருந்து எடுத்துக்கிட்டு போன சாப்பாடு. ஆனால் அவருக்கு வவுத்து வலியாம், சரியாவே இல்லை. அதான் காலையில் டிஃபனையும் திங்கலை, மத்தியானம் சாப்பாட்டையும் வேண்டாம்னுட்டாரு. அதான் அதோடு உங்களை பார்க்க நேராக இங்கே வந்துட்டேன். அது யார் ஆராய்ச்சிக்காரரு? அதை ஏன் கேட்குற? ஒரு பக்கம் அந்த மந்திரவாதி, இந்த அண்டை இந்த ஆராய்ச்சிக்காரவுக, அப்பால சப் இன்ஸ்பெக்டரு, இங்கே நீங்கள். மொத்தத்தில் எங்கள் ஊரே இப்போ ஊராக இல்லை. நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு நிறைய வேலை போல் இருக்கும் போல் இருக்குதே. அதில் எனக்கும் சந்தேகம் இல்லை. நடுவால் பொட்டி ஒன்று மாட்டிக்கிட்டு முழுக்கி. பொட்டியா? என்ன சொல்கிற?
இரு, கதவை சாத்திட்டு வரேன் என்ற வள்ளி பொண்ணு அரைக்கதவை தாழிடச் சென்றாள். அப்பொழுது வெளியே அந்த லாட்ஜின் முதலாளியான சிவஞான சுந்தரம் அங்கே நின்று கொண்டிருப்பதை பார்க்கவும் அவளுக்கு சுருக்கென்றது. அவரை உடனேயே வெறித்தாள். அவரோ அசட்டு சிரிப்புடன், என்ன பிள்ளை உள்ளார குடிக்க தண்ணி இருக்கான்னு கேளு, அதை கேட்கத்தான் நான் வந்தேன் என்று சமாளித்தார். அவரின் குரல் பிரியாவின் காதிலும் விழுந்து அவளும் வெளியே வந்தாள். தேவைப்பட்டா நானே கேட்டு வாங்கிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க என்றாள். சிவஞான சுந்தரம் அசடு வழியே திரும்பிச் சென்றிட கதவை அடைத்த வள்ளி பொண்ணு, இந்த ஆளுக்கும் புதையலுக்கு அலையிற ஒருத்தந்தான், இந்த ஊர்லேயே பல பேருக்கு அது மேலே ஒரு கண்ணு பிரியா என்றாள். வள்ளிப்பன் சொன்னது பாபுவையும் பிரியாவையும் ஒரு உலுக்கு உலுக்கியது. அது அவர்கள் முகம் போன போக்கில் தெரிந்தது. என்ன நம்ப முடியலையா? இந்த ஊரில் பல பேர் புதையலுக்கு இருக்க பிடிச்சிருக்குது, ஆனால் உயிர் பயத்தால் அதை வெளியே காட்டிக்காமல் இருக்காங்க. உசுர் பயத்தால் என்ன, செத்துடுவோங்கிற பயம்தான். அப்போ புதையல் யார் தேடினாலும் செத்துடுவாங்களா? பரவு ஒரு 300-400 வருஷத்துக்கு அப்படி செத்தவங்களை மட்டும் எத்தனை பேர் தெரியுமா உனக்கு? ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா அதுக்கு பின்னாடி? பரவு, ஆமாம், நீ திரும்ப வந்திருக்கிறது கோயில் சாமி பார்க்கத்தானே? நான் எதுக்கு சாமியை பார்க்கணும்? என்ன பிரியா அப்படி சொல்லிவிட்ட? நான் நந்திசாமி கிட்ட வேண்டிக்கவும் தான் உன் தம்பி பொழைச்சாரு தெரியுமா? ஓ, நீ அதை சொல்றியா? அப்படியும் கூட வச்சுக்கோ. வச்சுக்கவா? அப்போ வேற காரணம் கூட இருக்குதா? நிறைய காரணம் இருக்கு வள்ளி, நீ மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு உதவி செய்தா போதும். இப்போ சொன்னியே புதையல், அது என்னன்னு ஒரு கை பார்த்துருவோமே. பயமாக இருக்கு பிரியா, ஏற்கனவே 2 உசுறு போயிடுச்சு. இப்போ ஒரு போலீஸ் சாவ போகிறத கும்பா கிழவி வந்து சொல்லிக்கிட்டு திரியறா. அப்போ அந்த கிழவியைத்தான் நாங்கள் முதல்ல பார்க்கணும். அதுவும் நீ வருவே பாப்பேன்னு சொல்லிச்சே. அப்பால ஒரு முக்கியமான விஷயம் பிரியா. என்ன? வள்ளிப்பொன் கிருஷ்ணனின் மனதில் இறுதியாக தோன்றிய பணக்காரர் கிணற்று காட்சியும் அதில் பாபு பெட்டியை எடுத்துக்கொண்டு தண்ணீருக்கு மேல் வந்ததையும் சொல்லிவிட்டு அவர்கள் இருவரையும் ஆழமாக பார்த்தார். அவர்களிடம் திகைப்பு. கோயில் என்று ஒன்று இல்லாமல் சிலைகள் மட்டுமே இருக்கும் காரணத்தை ஆயனர் மாணிக்க சுந்தரர் விவரிக்கத் தொடங்கினார். அரசே, ராவணன் தன் ஆன்ம வழிபாட்டில் நிமித்தமாக அல்லது தவத்தின் பொருட்டோ இந்த சிலைகளை வார்த்திருக்க வேண்டும். ஆலயத்தில் நிமித்தம் என்றால் மட்டுமே மண்டபங்கள், மதில்கள், கருவறைகள் போன்றவை உருவாக்கப்படும். அப்படி கட்டுவது கூட பெரிதல்ல. அதன் பின் மூர்த்தங்கள் 6 கால பூஜைகளை காண வேண்டும். அவ்வாறு காணாது போனால் தோஷம் ஏற்பட்டு எதிர்வினைகள் உருவாகிவிடும் என்றார். ஆயனரின் இந்த பதில் அழகிய மணவாளதாசனுக்கு மேலும் மேலும் பல கேள்விகளை எழுப்பியது. ஆயனரே, உங்கள் பதில் வியப்பை தருகின்றது. பூஜைகள் நடக்காது போனால் தோஷம் ஏற்படுமா? அது எப்படி? ஆம், தோஷம் ஏற்படும். தோஷம் என்றால் பாவம்.
ஊன் என்றெல்லாம் பொருள் கொள்ளலாம். அதாவது ஒரு கோயிலை கட்டி அதில் வழிபாடுகள் நிகழ்த்தப்படும் பொழுது ஒரு உயிரோட்டம் அங்கு உருவாகின்றது. வழிபாடுகள் நின்று போகும் பொழுது அந்த உயிரோட்டமும் நின்று அந்த உயிர் ஓட்டமே சிதைந்து இருள் சூழத் தொடங்குகின்றது. எனவே ஆலயத்தை கட்டுவது பெரிது என்றால் அதனினும் பெரிது அதை பூஜைகளுடன் தொடர்வது. அப்படியானால் இங்கு கொங்கணர் வழிகாட்டிட நான் கட்டிடும் கோயிலும் வழிபாடுகள் காணாமல் போனால் அது தோஷமாக, அதாவது பாவமாக ஆகிவிடுமா? நிச்சயமாக. அதனால்தான் ஆலயங்களை ஊருக்கு பொதுவாக்கி அவை தொடர்ந்து பூஜைகள் கண்டிட அரசர்கள் பெருமக்களும் நிபந்தங்களை அளிப்பர். கோவிலுக்கென்று சொத்துக்களும் ஏற்படுத்தப்பட்டன. அதில் வரும் வருவாய் கோவிலில் தொடர்ந்து பூஜைகள் செயல்பட உதவும். அப்படியானால் இங்கேயும் அதுபோல் ஒரு ஏற்பாட்டை நான் செய்ய வேண்டும் என்பது புரிகின்றது. ஆம், தாங்கள் அவ்வாறு செய்ய வேண்டியது அவசியம். இந்த மட்டில் உங்களுக்கு முன்னோர்கள் பலர் உள்ளனர். குறிப்பாக தஞ்சை ராஜராஜ சோழன் இந்த மட்டிலும் பெரும் தீர்க்கதரிசி. ஆலயத்தின் பொருட்டு மக்களுக்கென பிரத்யேக நந்தவனம், விளக்குகள் எரித்திட தேவைப்படும் எண்ணெய்க்கென்று தனி நிபந்தம், பிரசாதத்துக்கென்று தனி நிபந்தம், திருவிழா கொண்டாட்டங்களுக்கென்று பிரத்யேக நிபந்தம்.